எழுந்தோடி வாருமம்மா காமாட்சி. காஞ்சிபுரம் என் தாயே என்னை விட்டு கட்டழகி காமாட்சி எழுந்திரம்மா, கட்டழகி காமாட்சி எழுந்திரம்மா. காத்தமுத்தானை தானே காமாட்சி, காத்தமுத்தானை தானே காமாட்சி. வந்திருக்க வேண்டுமம்மா காமாட்சி, அம்மா வந்திருக்க வேண்டுமம்மா காமாட்சி. ஓங்கார கொண்டவளே ஓடி வர வேண்டுமம்மா, ஆங்கார கொண்ட தெய்வம் ஆடி வர வேண்டுமம்மா. வண்ணத்து நாகாலே வந்திருக்க வேண்டுமம்மா. காசி பெரியனமே அந்த மந்தையில வந்திருக்கு கூப்பிட்டாலை தோமம்மா, கொண்டடைக்க வேண்டுமம்மா. ஐய வாரி அலைய வேண்டும், வந்திருக்க வேண்டுமம்மா. ஓடி வாமா தாயே ஆடி வாமா, ஓங்கார கொண்டவளே காமாட்சியே. ஓடி வாமா தாயே ஆடி வாமா, ஓங்கார கொண்டவளே காமாட்சியே. தாயே காமாட்சி, உன்னுடைய அருள் சக்தியை கண்டுகொண்டோம். தாயானவள் அருள் சக்தியோடு எழுந்து வந்து நாங்கள் கேட்கக்கூடிய வரத்தை அள்ளித்தர வேண்டும். தாங்கள் எழுந்து வர வேண்டும். எங்களை பெற்ற தாயே காமாட்சி அம்மா எழுந்து வர வேண்டும் தாயே.
கொஞ்சம் வாலி வையா அந்த மைக்க குறைக்காம வைனா.
ஊர் மக்களும் இந்த உலக மக்களும் நீங்கள் அண்ணன் தம்பிகள் மூவரும் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பீர்கள் மக்களே. மகனை காத்தவராயா, நீயும் வேட்டைக்கு சென்று வனங்களுக்கு சென்று எனக்காக மலர்களை எடுத்து வந்து பாத பூஜைகள் செய்து வந்தாய் அல்லவா?
தாயே,
ஆகவே வருமடா என் மகனே, என் மகனே, நீதான் வனங்களை காட்பாவனா கண்மாணியே.
அம்மா சரண சரணம் அம்மா சரணம் அம்மா நான்டா தாழ்வணிந்த காட்டாமுத்து காட்டாமுத்து.
சரணங்கள் செய்தாதினால் கண்மாணியே, நீதான் சந்தோஷமாய் வாழ்ந்திருப்பாய் என் மகனே.
அம்மா பாத பூஜை செய்வேனம்மா செய்வேனம்மா நான்டா பாண்டோனு காட்டாமுத்து காட்டாமுத்து.
நான் பாத பூஜை செய்தாதினால் கண்மாணியே, நீதான் பாங்குடனே வாழ்ந்திருப்பாய் கண்மாணியே.
அம்மா மல்லிகை மலரெடுத்து மலரெடுத்து நான் தான் மண்டியிட்டு பூஜை செய்தேன் பூஜை செய்தேன்.
நான் மலர் பூஜை செய்தாதினால் கண்மாணியே, நீதான் மன்னனாக வாழ்ந்திருப்பாய் என் மகனே.
தாயே, பாதார வந்தங்களை பணிந்தேன் தாயே.
ஆகட்டும் மகனே, சந்தோஷமாக மன்னனாக வந்திருப்பாய்.
ஆகட்டும்.
ஆகட்டும். தொட்டியாத்து தம்பி சின்ன நீதான் துறைமகானே வருமடா.
பாத சரணம் செய்தேன் அம்மா பாங்குடானே தம்பி சொல்லி.
பாத பூஜை செய்ததினால் மகனே, பாத பூஜை செய்ததினால் மகனே, அங்குடானே வாழ்ந்து இருப்பாய்.
தாயே கோடி சரணோ செய்தேன் அம்மா தாயே கொன்றவானா தம்பி சொன்னே.
கோடீஸ்வரனோ செய்ததினால் மகனே, கோடீஸ்வரனோ செய்ததினால் மகனே, சந்தோஷமாய் வாழ்ந்து இருப்பாய், சந்தோஷமாய் வாழ்ந்து இருப்பாய்.
தாயே தாயே
மகனே தொட்டித்து சொன்னாய், நீயும் மன்னனாக வாழ்ந்திருப்பாய் மகனே.
ஆகட்டும் அம்மா, மிக்க சந்தோஷம்.
ஆகட்டும் மகனே. அம்மா எப்ப கராள
அம்மா பாபா என்கிட்ட
ஏய்
ஏனடா மகனே?
என்கிட்ட பேசாத நீ.
மகனே
அவனெல்லாம் பத்தி என்னை தடுக்க வாங்கின.
ஏன் மகனே அப்படி சொல்கின்றாய்?
நான் வேணா மூத்த பையன், என்னை முதல்ல கூப்பிடாம அவங்க ரெண்டு பேர்த்து கூட்டி என்னை கடைசியில் கூப்பிடுறேன்.
உண்மைதான் மகனே.
நான் சரி சரி
அன்னவர்களும் வேட்டைக்கு சென்று என்னை விட்டு பிரிந்து செல்லக்கூடியவர்கள். ஆகவே அவர்களை உடனடியாக அழைத்தேன்.
ஏமோ
நீயோ அனுதினமும் என்னுடன் இருக்கக்கூடியவன்
ஆமா, நான் தொட்டி சினிமா கடைசியில் போறான்னு பாத்தியா?
டேய் ஏண்டா ஏண்டா போடா, உன்னையெல்லாம் கடைசியில கூப்பிடுறதே பெருசு.
மகனே.
போடா.
காரால அம்மா எப்ப நீதான் கண்மணியே வருமடா.
பாத சரணங்கள் செய்தேன் அம்மா அம்மா பாகுடனே ஒரு மகன்.
செல்ல பிள்ளை நீதானடா மகனே, செல்ல பிள்ளை நீதானடா மகனே, சீக்கிரமாய் வருமடா.
பாத சரணங்கள் செய்தேன் அம்மா அம்மா பாகுடனே அம்மா எப்ப அம்மா பா
பாதசரணோ செய்தாதினால் மகனே, பாங்குடனே வாழ்ந்து இருப்பாய், நீதான் பாங்குடனே வாழ்ந்து இருப்பாய்.
அம்மா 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 என்னை மட்டும் காப்பாத்துமோ,
மகனே மகனே அம்மையப்பா, என்ன மகனே?
டேய் எங்கடா
நிச்சயமாக காக்கின்றேன் மகனே.
என்னை மட்டும் காப்பாத்துமா.
அப்படி கும்பிடுறா?
மகனை காத்தவராயா, இதோ நீயோ வனங்களுக்கு சென்று வேட்டைகள் அடி கலைத்த முகத்தோடு வந்திருப்பாய்.
அம்மா
ஆகவே பலூத்தி சாதம் தாரேன், சாதம் தாரேன் மகனே, பங்குடனே ஒன்னும் மடா கண்மானே.
அம்மா பார்வதி சாதம் தந்தால் சாதம் தந்தால் எனக்கு பத்தி எரியுதம்மா எரியுதம்மா. அம்மா பார்வதி சாதம் கொடுத்தால் என்னுடைய அங்கமாகப்பட்டது பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது.
மகனே
அந்த சாதம் எனக்கு வேண்டாம் தாயே, அண்ணன் அம்மையப்பதற்கும் தம்பி சின்னானுக்கும் கொடுத்து விடுங்கள் தாயே.
என்ன சொல்கிறாய் மகனே?
உண்மைதான் அம்மா.
அப்படியா? ஆகட்டும். இதோ இப்பொழுதே தொட்டித்து சென்னனுக்கு கொடுத்து விடுகின்றேன்.
ஆகட்டும்.
மகனை தொட்டித்து சென்னாய், இதோ கத்தவராயனாகப்பட்டவன் எனக்கோ பால் சாதம் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கின்றான்.
அம்மா. ஆனாலும் அது எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
அப்படியா?
நான் சென்று சாப்பிட்டு வருகிறேன்.
அப்படியா?
வேட்டைக்கு சென்று மலர்கள் பறித்த காரணத்தினால் எனக்கு மிகவும் பசியாக இருக்கின்றதாகையினால் அம்மா பசியோ ரொம்ப தாயே, பசியோ ரொம்ப தாயே, பாங்குடனே சென்று வாரே தாயே தாயே, பசியோ ரொம்ப தாயே.
அந்த சாதங்கள் நான் கொடுத்தேன் மகனே, அந்த சாதங்கள் நான் கொடுத்தேன் மகனே, இதன் சந்தோஷமா சென்று வர மகனே மகனே, சாதங்கள் நான் கொடுத்தேன் மகனே.
அம்மா சென்று வாரே சென்று வாரே தாயே, அம்மா சென்று வாரே சென்று வாரே தாயே, எனக்கு போக விட தாரும் அம்மா தாயே தாயே, சென்று வாரே சென்று வாரே தாயே.
அந்த செல்ல விடை கொடுத்தேன் மகனே, அந்த செல்ல விடை கொடுத்தேன் மகனே, இதான் சென்று வட கண்மணியே மகனே மகனே, செல்ல விடை கொடுத்தேன் மகனே.
ஆகட்டும் அம்மா, நான் போய் வருகிறேன்.
மகனே ஆகட்டும்.
அம்மா அம்மா இவனை மேல திருட சீக்கிரம் துரத்து விடுமா.
அப்படியா?
இவன் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாமா.
ஏன் செய் என்ன தவறு செய்தே மகனே?
இந்த குண்டை இந்த குண்டை கம்முனே இருக்க மாட்டேங்கிறாமா.
ஏய் குத்திடுவேன். அண்ணா போய் வருகிறேன். மீண்டும் தாங்கள் எந்த நேரத்தில் தம்பி சின்னா என்று வரவழைத்தால் முன்னால் வந்து உங்களுக்கு நான் காட்சி கொடுப்பேன் அண்ணா.
ஆகட்டும், போய் வருவாய் தம்பி.
போய் வருகிறேன்.
அந்த முதலாத்திக்கு போறப்ப வருவியா?
எது அந்த நினைப்பிலேயே இருக்காரா?
முதலாத்திக்கு போறப்ப
மகனே காத்தவராயா, இதோ இப்பொழுது தொட்டியத்து சின்னனுக்கு சாதத்தை கொடுத்து விட்டேன்.
அம்மா
அம்மா அம்மா
இருந்தாலும் தைரூத்தி தைரூத்தி சாதம் தாரேன் சாதம் தாரே,
தயிரூத்தி தயிரூத்தி சாதம் தந்தா சாதம் தந்தா.
தைவுடனே தைவுடனே உன்னுமாடா கண்மணி.
அம்மா தனராக தனரையறியோதமயறியுதமா. அம்மா தயிரூத்தி சாதம் கொடுத்தால் என்னுடைய அங்கமாகப்பட்டது தணலாக எரிந்து கொண்டிருக்கிறது.
மகனே
அந்த சாதமும் எனக்கு வேண்டாம் தாயே.
என்ன சொல்கின்றாய்?
உண்மைதான் அம்மா,
தயிர் சாதத்தை வேண்டாம் என்று சொல்கின்றாயா?
உண்மைதான்.
இதோ அம்மையப்ப காரணனுக்கு கொடுத்து விடுவோம் மகனே.
அம்மா அம்மா
குறைக்கிறீங்க, குறைக்காம
மகனே
அம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குதுமா.
குறைக்காத.
நல்லா பசிச்சா படக்குன்னு எது வந்தாலும் தின்றுவே.
தீய கூட தின்றுவாரு.
அது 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 இல்லை அம்மா, அவன் தான் பால் சுத்தி வந்து பத்தி எரியுது, தயிர் ஊற்றி சமைச்சு தலா எரியுதுன்னு சொல்றாள்.
மகனே உண்மைதான்.
பெட்ரோல் ஊற்றி கொடு, இல்லை பாட்டார் ஊற்றி கொடு.
என்ன சொல்கின்றாய்? வேண்டாம் மகனே, வேண்டாம் மகனே. நெய்யூத்தி சாதம் தரேன் மகனே, அந்த நெய்யூத்தி சாதம் தரேன் மகனே, இதன் முன்னே வந்து உன்ன மர மகனே மகனே, நெய்யூத்தி சாதம் தரேன் மகனே.
அம்மா நெய்யூத்தி நீதான் நெய்யூத்தி தாயே நெய்யூத்தி அம்மா நெய்யூத்தி சாதம் தந்தா தாயே. அம்மா நெருப்பையறியுதமா தாயே தாயே நெய்யூத்தி சாதம் தந்தா தாயே. நெய்யூத்தி சாதம் கொடுத்தால் என்னுடைய அங்கமாகப்பட்டது நெருப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சாதமும் எனக்கு வேண்டாம் தாயே.
மகனே காத்தவராயா, நெய்யூத்திய சாதத்தை வேண்டாம் என்று சொல்கின்றாய்.
உண்மைதான் அம்மா,
இருந்தாலும் மொருத்தி மொருத்தி சாதம் தாரேன் சாதம் தாரே,
அம்மா மொருத்தி மொருத்தி சாதம் தந்தா சாதம் தந்தா.
நான் முன்னே வந்து முன்னே வந்து உன்னும் மாடா கண்மணி.
அம்மா முன்வாயோ முன்வாக சக்குதமக சக்குதமா. அம்மா மோரூத்தி சாதம் கொடுத்தால் என்னுடைய முன்வாய் கசந்து கொண்டிருக்கிறது. அந்த சாதமும் எனக்கு வேண்டாம் தாயே.
அப்படி மகனே காத்தவராயா, என்ன சொல்கின்றாய்?
உண்மைதான் அம்மா,
எந்த சாதத்தை கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கின்றாய் மகனே.
உண்மைதான்.
எந்த திசை போனாயடா மகனே, எனக்கரிய சொல்லுமாடா.
தெற்கரிசை போறேன் அம்மா தாயே, தென்மொழியை கண்டேன் அம்மா.
என்ன என்ன கண்டு வந்தாய் மகனே, என்ன என்ன கண்டு வந்தாய் மகனே, எனக்கறிய சொல்லுமாடா.
அம்மா தெற்கு திசை போறேனம்மா, நான் தான் மாலை ஒன்று கண்டேனம்மா. கண்டு வந்த மாலை தன்னை நான் தான் கொண்டு வர வேண்டும் அம்மா, தாயை கொண்டு வர வேண்டும் அம்மா. தாயே, தென் திசையாக சென்றேன்.
மகனே,
அழகான ஒரு மாலை மாலையை கண்டு வந்தேன். அந்த மாலையை நான் அடைந்தாக வேண்டும். விடை கொடுத்து அருள்வாய் தாயே.
மகனே காத்தவராயா, அழகான மலையை கண்டு வந்தாயா?
உண்மைதான் அம்மா. ஆம்,
எந்த மலையை கண்டாய்? உன்னுடைய தந்தை சிவபெருமான் கழுத்தில் இருக்கின்றதே சர்ப்ப மலை, அதை கண்டாயா? மாமன் மாயகண்ணனின் மீது இருக்கின்றதே துளசி மலை, அதை கண்டாயா? இல்லை உன்னுடைய அண்ணனாகப்பட்ட முருகனின் கழுத்தில் இருக்கின்றதே ருத்ராட்ச மலை, அதை கண்டாயா? இதில் எந்த மலையை கண்டு வந்தாய்? உடனே எடுத்து சொல், கொண்டு வர சொல்கின்றேன்.
தாங்கள் சொன்ன பிரகாரம் தந்தையாகிய சிவபெருமான் கழுத்திலே இருக்கக்கூடிய சர்ப்பமாலயம் அல்ல, அண்ணன் முருகப்பெருமான் கழுத்திலே இருக்கக்கூடிய உத்ராச மாலயம் அல்ல, மாமன் மாயவன் கழுத்திலே இருக்கக்கூடிய துளசி மாலயம் அல்ல தாயே. நான் கண்டு வந்தது மாலை என்று சொல்லலாம், அழகான ஒரு கனி என்று கூட சொல்லலாம் தாயே. கனி என்றால் கண்டு வந்து கண்டேனம்மா கண்டேனம்மா, நான் தான் கனி ஒன்று கண்டேனம்மா கண்டேனம்மா. அம்மா கண்டு வந்த கணிதனை கணிதனை நான் தான் கொண்டு வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. அம்மா, நானோ அழகான ஒரு கனியை கண்டு வந்தேன். அந்த கனியை நான் அடைந்தாக வேண்டும் அம்மா.
மகனே, கனியை கொண்டு வந்து கண்டு வந்தேன் என்று சொல்கின்றாயே, எந்த கனியை கண்டு வந்தாய்? மா பலா வாழை என்று சொல்லப்பட்ட மூன்று கனிகளில் எந்த கனியை கண்டு வந்தாய் மகனே? எடுத்துச் சொல்ல வேண்டும்,
தாயே, தாங்கள் சொல்லக்கூடிய மா பலா வாழை என்கின்ற முக்கனிகள் அல்ல தாயே. நான் கண்டு வந்தது அழகான ஒரு கனி, அற்புதமான கனி. அந்த கனியனுடைய பெருமையை பற்றி எடுத்துச் செல்கிறேன், கவனமாக கேட்க வேண்டும் தாயே.
எடுத்துச் சொல்ல வேண்டும் மகனே.
மாதத்திலே மாதம் ஒரு பூ பூக்குமா அம்மா அம்மா, அது வருஷமான காய் காய்க்குமா தாயே தாயே.
எங்க மலத்தரு பூக்குமா தாயே தாயே, எங்க தரு கை காய்க்குமா தாயே தாயே,
அம்மா மாதம் ஒரு பூ பூக்குமா அம்மா அம்மா, அது வருஷமான காய் காய்க்குமா தாயே தாயே.
எங்க மலத்தரு பூக்குமா தாயே தாயே, அது வசத்தரு கை காய்க்குமா தாயே தாயே.
அம்மா கொம்பிலையும் பழுக்கதமா பழுக்கதமா, அது குடல் பழுக்கும் கனி அந்த கனி.
அந்த கொப்புலைய பழக்காதம்மா எந்த தாயே, அது குட்டில பழைக்குமம்மா எந்த தாயே.
அம்மா, மாதத்தில் ஒரு பூ, வருடத்தில் ஒரு காய் காய்க்கக்கூடிய கனியை கண்டு வந்தேன். கொம்பிலே பழுக்காது, கொடியிலையும் பழுக்காது, ஒரு ஜான் குடலிலே பழுக்கக்கூடிய கனியை கண்டு வந்தேன். அந்த கனியைத்தான் நான் அடைந்தாக வேண்டும், வரமருள வேண்டும் தாயே.
மகனை காத்தவராயா, என்ன மாதம் ஒரு பூ பூக்கும் வருடம் ஒரு காய் காய்க்கும் என்று சொல்கின்றாயே, அந்த கனி இந்த கனி என்று ஒன்றுமே புரியவில்லையே மகனே.
அம்மா, உண்மைதான்.
அம்மையப்பக்காராளா, இதோ பார்த்தாயா, உன்னுடைய அண்ணனாகப்பட்டவர் உன்னுடைய தம்பி காத்தவராயனோ மாதம் ஒரு பூ பூக்கும் வருடம் ஒரு காய் காய்க்கும் என்று சொல்கின்றானே, அந்த கனியை நீ கண்டிருக்கின்றாயா மகனே?
ஏமா அம்மா,
நான் சொன்னா கோசுக்க மாட்டீல, நீ பொம்பளை தானா?
எடுத்து சொல்ல வேண்டும். ஏன் மகனே, அதில் என்ன சந்தேகம்?
அம்மா, மாதம் ஒரு பூ பூக்கும் அப்படின்னா மாதம் மாதம் ஒரு பூ பூக்குன்னா மாதம் மாதம் தலைக்கு தண்ணி ஊற்றுறாங்க பார்த்தியா?
மகனே, உண்மைதான்.
அதுதாம்மா.
அப்படியா?
வருஷம் ஒரு காய் காய்க்கும்னா வருஷமான பிள்ளை பத்துறாங்க. ஆகையால ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து வந்திருக்காம்மா.
ஆகட்டும் மகனே.
பொம்பளை பிள்ளை அது தம்பி சின்ன கூட சேர்ந்து சேர்ந்து பொம்பளை பொறுக்க ஆரம்பிச்சிட்டியா?
பெண்ணை பார்த்து வந்தானா? என்ன சொல்கின்றாய் மகனே?
ஆமாம்மா, பொம்பளை பிள்ளைய பார்த்து வந்திருக்கியா?
ஆகட்டும்
பெண்ணை பார்த்தான் என்று சொன்னால் போதும்.
பொம்பளை பிள்ளை.
அம்மா, நானும் ஒரு பெண்ணை பார்த்து வந்தேன் தாயே, பெண்ணை பார்த்து வந்தேன் தாயே என்று தாங்களிடத்தில் எப்படி செல்வதென்றுதான் கனி என்றும் மாலை என்றும் சொன்னேன் தாயே.
மகனே.
நான் பார்த்து வந்தது அழகான மங்கையை பார்த்து வந்தேன். அந்த மங்கையை மனைவியாக அடைய வேண்டும் என்று என்னுடைய மனதிலே மனக்கோட்டை கட்டி வாழ்ந்து வருகிறேன் தாயே. தாங்கள் வரம் கொடுத்தால் சென்று அந்த மாலாவை நான் மனைவியாக அடைந்து வருவேன் தாயே.
மகனை காத்தவராயா, ஒரு பெண்ணை பார்த்து வந்தேன் என்று தாயிடத்தில் சொல்ல தயங்குகின்று நீயோ கனியை பார்த்து வந்தேன், மாலையை பார்த்து வந்தேன் என்று சொல்கின்றாயா?
உண்மைதான் அம்மா, உண்மைதான்
அப்படி என்றால் அந்த பெண்ணாகப்பட்டவள் எந்த ஊரு எந்த தேசம் மகனே எனக்கு அறிய சொல்லுமாடா?
எந்த ஊரு எந்த தேசம் மகனை எனக்கறியா சொல்லும் மாட்டான்,
தாய் வேறு தந்தை வேறு மகனே, தாய் வேறு தந்தை வேறு மகனே, ஐகூடானே சொல்லுமாடா, நீதான் ஐயமோடானே சொல்லுமாடா.
கூடாதே சொல்லும் மாட்டான்.
மகனை காத்தவராயா, அந்த பெண்ணாகப்பட்டவள் எந்த ஊர் எந்த தேசம் என்று எடுத்துச் சொல்ல வேண்டும் மகனே.
அம்மா. புத்துவாறு அக்ரகர தாயே புதுச்சேரி நல்பேட்டையா,
புத்த ஊரு எக்கரமானா புதுச்சேரி நல்பேட்டையா.
புத்துவூரு அக்ரகர தாயே புதுச்சேரி நல்பேட்டையா, ஆரியாபு ராஜன் பெற்ற நல்ல, ஆரியாபு ராஜன் பெற்ற நல்ல அருமை நல்ல திருமகள தாயே, அருமை நல்ல திருமகளா தாயே. புத்தூர் அகரகரம் புதுச்சேரி நல்பேட்டையில் ஆரியப்ப ராஜனுடைய மகள் ஆரிய மாலாவை பார்த்தேன். அன்னவள் மீது ஆசை கொண்டேன். அன்னவளைத்தான் மனைவியாக அடைய வேண்டும் தாயே.
மகனை காத்தவராயா, ஆரியப்பூர் ராஜன் மகள் ஆரிய மாலாவை கண்டு வந்தேன் என்று எடுத்துச் சொல்கின்றாய்.
உண்மைதான் அம்மா, உண்மைதான்
நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது மகனே.
தாயே.
ஏனென்றால் ஆரியப்பு ராஜன் என்றால் ராஜன் என்றால் மகனே ஆயிரம் பேர் காவலடா காவலடா,
அஜனமே கபாலனா கபாலனா
ஆயிரம் பேர் காவாலிலே காவாலிலே மகனே எப்படிடா கண்டு வந்தாய் கண்மாணியே.
நீதான் அரியப்போர ஜனனா கபாலில நீதான் எப்படி பிறந்து வந்தாய் கண்டு வந்தாய்.
மகனே காத்தவராயா, அந்த புத்தூர் அக்ரகத்தில் இருக்கக்கூடிய ஆரியப்பு ராஜன் கோட்டையில் ஆயிரம் ஆயிரம் பேர் காவல் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் எப்படி அந்த பெண்ணை பார்த்து வந்தாய்?
அம்மா, ஆரியப்ப ராஜனுடைய மகள் ஆரியமாலா இருக்கக்கூடிய இடமோ ஆயிரம் ஆயிரம் பேர் காவல் புரிகின்ற இடம்.
உண்மைதான்,
அப்படிப்பட்ட அந்த இடத்தில் அந்த பெண்ணை நீ எப்படி சென்று பார்த்து வந்தாய் மகனே என்று கேட்கின்றாய். நான் எப்படி சென்று அந்த மாலாவை பார்த்து வந்தேன் தெரியுமா?
உண்மைதான் மகனே. எப்படி பார்த்து வந்தாய்?
கெண்டமீனாக ரூபம் கொண்டு நான் தான் கெங்கையில இருந்தேன் அம்மா.
கையில இருந்தேனம்மா.
கெண்ட மீனாக ரூபம் கொண்டு நான் தான் கங்கையில இருந்தேனம்மா.
எங்க மீன ரூபம் கொண்டு நான் தான் கங்கையில இருந்தேனம்மா.
மல்லிகை போரும் மல்லிகை பூ ரூபம் கொண்டு அவள் கொண்டையில இருந்தேனம்மா, அவள் கொண்டையில
நான் கொண்டையில இருந்தேனம்மா.
தாயே கெண்ட மீனாக உருமாறி சென்றேன்.
மகனே,
அன்னவள் நீராடி கொண்டிருக்கும் பொழுது அன்னவளை பார்த்தேன். அன்னவள் மீது ஆசை கொண்டேன் தாயே. அன்னவளை பார்த்த நாள் முதல் எப்படியெல்லாம் இருக்கின்றது தெரியுமா தாயே?
எப்படி இருக்கின்றது மகனே?
நித்திரையில் சொப்பானத்தில் சொப்பானத்தில் அம்மா நேராக நிற்கிறாளே அம்மா அம்மா.
எதிரியாக பானத்தில் பானத்தில்
அம்மா பஜனையில் நான் பாடுத்தால் நான் பாடுத்தால் என்னை அம்மா கூறட்டுறாளே அம்மா அம்மா.
பத்திரியான பாடத்தான் நான் பாடத்தான் அங்க பாபா உருட்டுதம்மா ரொட்டுதம்மா.
அம்மா நானோ படுத்து நித்திரை செய்து செய்யும் பொழுது நேராக நின்று கொண்டு அருகாமையில் வா வா என்று என்னை அழைப்பது போல் காட்சியளிக்கின்றது தாயே. அன்னவளை பார்த்த நாள் முதல் உண்ணாமல் உறங்காமல் நான் அன்னவளை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வருகிறேன் தாயே. விடை கொடுங்கள், சென்று வருகிறேன் அம்மா.
மகனே காத்தவராயா, அந்த ஆரியமாலாவை நீ எந்த ரூபத்தில் சென்று பார்த்திருந்தாலும் பரவாயில்லை, அன்னவளை நீ மணக்கக்கூடாது மகனே.
ஏன் தாயே?
ஏனென்றால் பாப்பார பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் மகனே பாவங்கள் நேருமாடா கண்மாணியே.
அம்மா பாவம் நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே அந்த மயிலையை மறப்பதில்லை மறப்பதில்லை.
ஆனா ஆயிரம் பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் மகனே அவத்துக்கள் நேருமாடா கண்மாணியே.
அம்மா ஆபத்து வந்தாலுமே வந்தாலுமே நான் தான் அவளை மறப்பதில்லை மறப்பதில்லை. தாயே, எத்தனை இன்ப துன்பங்கள் வந்தாலும் சரி ஆரிய மாலாவை தான் மனைவியாக அடைய வேண்டும் தாயே.
மகனை காத்தவராயா,
வேண்டாம் என்று மீண்டும் செல்ல வேண்டாம் தாயே.
என்ன சொல்கின்றாய்?
உண்மைதான் அம்மா.
அன்னவர்களோ பாப்பார குலத்தை சேர்ந்தவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அன்னவளையே மணக்க வேண்டாம் என்று சொல்கின்றாயே. மகனே அம்மையப்பா, இதோ பார்த்தாயா, காத்தவராயனோ அந்த ஆரிய மாலாவை மணக்க வேண்டும் என்று சொல்கின்றான்.
அம்மா ஏமா சரி
அன்னவனிடத்தில் நீ எடுத்துச் சொல்ல வேண்டும் மகனே.
அப்படியே ஆகட்டுமா?
ஆகட்டும்.
நான் கொஞ்சம் பேசிட்டு இருக்கிறேன்.
ஆகட்டும் மகனே.
தம்பி
சொல்லுங்கள் அண்ணா.
தம்பி, அந்த
அண்ணா, தாங்களாவது தாயாரிடத்திலே மாலாவை மணப்பதற்கு வரம் பெற்று தரலாம் அல்லவா?
நான் வரம் வாங்கி தரேன்.
சரி.
நான் வரம் வாங்கி கொடுத்தா நாலு மாசத்துக்கு எனக்கு குத்தை கொட்டுறியா?
எது குத்தகையா?
ஆமா, நீ இல்லாதப்ப நான் பாத்துக்கிறது தோட்டமெல்லாம்.
குத்தகைனா என்ன? அப்படியா? அதுக்கு பேர் தான் குத்தகையா?
ஆமாடா தம்பி.
அண்ணா, நான் மாலாவை அடைய வேண்டும்.
சரி,
அதற்கு தாங்கள் தான் வரம் கேட்டுக் கொடுக்க வேண்டும்.
வரம் கொடுத்தா நீ குத்தைக்கு விடுறேன்னு சொல்லி இப்பயே வரம் வாங்கி தர்றேன்.
ராமர் ஆண்டாலும் ஒன்றுதான், லட்சுமணர் ஆண்டாலும் ஒன்றுதான். மாலாவை சிறையெடுத்து வருவதற்கு ஏற்பாடுகளை செய்யுங்கள் அண்ணா.
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆமண்ணா.
நான் வரம் வாங்கினா வீட்டில் போய் ஆக வேண்டிய வேலை பார்க்கணும்.
சரி, என்ன வேலை?
அம்மாட்ட சொல்லிடுறேன், வரம் கொடுக்க சொல்லிடுறேன்.
என்னென்ன வேலை?
முக்கியமான வேலை ஊர் மேலே ஆளை விடணும்.
அது எதுக்குன்னு?
ஊர் மேலே ஆளை ஏன்னா ஊர் சனமெல்லாம் வந்தா கல்யாணம் நடக்க முடியும்.
காத்தவராயன் திருமணத்திற்கு உலக மக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு வர வேண்டும்.
ஆமா
அனைவரும் வந்தால் ஆலயமே இடம் கொள்ளாதே அண்ணா.
ஆமா சாமி, எல்லாத்துக்கும் வர சொல்லணும்.
என்ன செய்யலாம்? சரி,
அது இல்லாம ஆறுக்கு மூணு குழி வெட்டணும்.
அது எதுக்குண்ணா?
சோறாக்குறதுக்கு பானை பறிச்சு சோறாக்கணும்ல.
அப்படியா?
ஆமா ஆமா.
அந்த காலத்து சமையல் மாதிரி. சரி ஆகட்டும், அதையும் தாங்களே செய்து விடுங்கள்.
அது மட்டும் இல்லை, எப்படி இருந்தாலும் ரெண்டு லாரி விறகு வேணும் மாட்டிருக்கு, நாலு டயர் வேணும் மாட்டிருக்குது எரிக்கிறதுக்கு,
எதுக்கு? ஓஹோ, சமையல் செய்ய.
சமையல் செய்ய.
ஆகட்டும், நான் தாங்களே செய்து விடுங்கள்.
ஏன் ஏன்னா தம்பி, உனக்கு எப்படி ஐஸ் பெட்டில் படுத்துக்கிறியா? எப்படி தம்பி வசதி?
எதுக்குண்ணா?
ஐஸ் பெட்டில் அந்த சாப்பாடெல்லாம் செய்யணும்ல, அதெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஐஸ் பெட்டில் போட்டுக்கிறது.
ஆமா, அப்படியா?
ஆமாம் தம்பி, நாலு கால் பந்தல் போடணும்.
அதெல்லாம் உண்டா? சரி.
உன்னை உட்கார வச்சு நல்லா மஞ்சள் வச்சு கண்ணில் பாதி வாயில பாதி வச்சு கை கட்டு காலால் கட்டெல்லாம் கட்டணும்.
எதுக்கு?
இது மாப்பிள்ளை அலங்காரம்.
ஓஹோ, அலங்காரம் செய்ய.
மாப்பிள்ளை அலங்காரம் செஞ்சு எல்லாம் நாலு பேர் தப்படிக்க வர சொல்லணும்.
சரி சரி. எதுக்கு?
அது எவ்வளோ தப்படிப்பாங்களே.
நாலு பேரெல்லாம் வர மாட்டான், பதினஞ்சு பேரு.
ஆ பதினஞ்சு பேர்.
மேல்படி செலவு இருக்குது.
ஆ என்னென்ன செலவு?
என்ன எல்லாமே வேணும்.
சரக்கெல்லாம் வேணுமா?
அப்படி இருந்தாலும் வருவா.
பாத்தியா, இவங்களுக்கெல்லாம் சரக்கு வாங்கி தரணும்.
அண்ணா
அந்த இதெல்லாம் முக்கியமா இடுப்புல கொஞ்சம் கொத்து வச்சுக்கணும்.
எப்படி ஏய் பாட்டு
அது எதுக்கு?
ஆ
ஒப்பாரி பாடுற கால் வேணுமே.
அது எதுக்குண்ணா?
அது தம்பி, யாராவது நீ சிறை எடுத்துட்டு போனால் அவங்க வீட்டாளுங்க யாராவது சண்டைக்கு வந்தாலும் கொத்து வச்சு ஒரே குத்து குத்திடலாம் சண்டை போடுறதுக்கு.
அப்படியா? சரி சரி, ஆகட்டும்.
அதுவும் தேவைப்படுது தம்பி. எல்லாம் முக்கியமான வேலையெல்லாம் பார்க்கணும்.
சரி.
அதனால நான் போய் பன்னீர் வெள்ளை வேட்டியெல்லாம் வாங்கி வைக்கிறேன்.
பன்னீரா?
ஆமாம், வாசம் அடிக்கணும்.
அது எதுக்குண்ணா?
மாப்பிள்ளை பொண்ணு பிள்ளை பக்கத்துல வந்து உட்காரப்ப வாசம் அடிக்க முடியல.
அப்படியா?
உன் மேலே வாரம் அடிச்ச பிள்ளை கட்டுமா பிள்ளை ஓடி போயிரு எந்திரிச்சு.
சரி சரி, நீ சொன்ன சரியாத்தான் இருக்கும்.
பன்னீர் வெள்ளை வேட்டியெல்லாம் வாங்கி வைக்கிறேன், நீ சீக்கிரம் வர வாங்கிட்டு வா.
சரி, ஆகட்டும் ஆகட்டும்ண்ணா.
நான் போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன். அம்மாட்ட நான் சொல்கிறேன், கவலைப்படாது.
சரி சரி, எடுத்து சொல்லுங்க.
அம்மா
மகனே மகனே அம்மையப்பா, எடுத்து சொல்லிவிட்டாயா?
அம்மா நான் சொல்லியிருக்கிறேம்மா, நான் எவ்வளோ சொன்னாலும் அவன் கேட்க மாட்டியா.
சரி. அப்படியா?
அதனால நீ எப்படிதான் இருந்தாலுமே அவனுக்கு வரம் தரக்கூடாது.
நிச்சயமாக கொடுக்க மாட்டேன்.
நீ வரம் கொடுத்தீங்கன்னா மூத்த பையன் நான் தானே, என் பேச்ச கேட்பீங்களே.
உண்மைதான், நிச்சயமாக கேட்பேன்.
நீ வரம் கொடுத்தீங்கன்னா என் மூஞ்சியை முழிக்காத.
ஆகட்டும் மகனே, நிச்சயமாக கொடுக்க மாட்டேன்.
சரிம்மா, அவங்க குலத்துக்கு நம்ம குலத்துக்கு ஆகாது, வரம் கொடுத்துறாது.
அண்டவர்களோ பாப்பார் குலம், நாமோ பண்டார குலம், நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது.
ஆமா, அதனால ஆகாது, வரம் கொடுத்துறாத.
நிச்சயமாக வரம் கொடுக்க மாட்டேன். சென்று வா மகனே.
தம்பி, நீ வரவாங்க வந்துடாத.
அண்ணா, வரவே மாட்டேன்.
எப்படியோ நம்ம அண்ணனோட தம்பி நீ நிரு நிரூபிக்கணும்னா நீ வரத்தை வாங்கிட்டு தான் வரணும்.
சரி, ஆகட்டும் அண்ணா,
வரத்தை வாங்கிட்டு வந்து என் மூஞ்சியை முழி, இல்லை மூஞ்சியை முழிக்காத.
ஆகட்டும். சரி சரி.
சரி தம்பி, நீ வரத்தை வாங்கிட்டு வந்துரு.
ஆ மணி
அம்மா, நீ வரத்தை கொடுத்துரு.
ஆகட்டும் மகனே, கொடுக்க மாட்டேன்.
வரத்தை வரத்தை கொடுக்கணும். என்ன வரத்தை?
என்ன வரம்?
அவ அப்படியே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நம்ம அத்தை பிள்ளைங்க இருக்காங்க, மாமூரி பூங்கருப்பி, அவங்க கல்யாணம் பண்ண சொல்லு.
சரி, ஓ உண்மைதான்.
ஆனா நீ வரத்தை மட்டும் அந்த ஆதிமலை பிள்ளை கல்யாணம் பண்ணுறதுக்கு வரத்தை கொடுத்துறாத.
ஆகட்டும் மகனே, நிச்சயமாக கொடுக்க மாட்டேன்.
நீ கொடுக்காதமோ நீ வாங்க வந்துடாத.
நிச்சயமாக கொடுக்க மாட்டேன்.
வாங்க, வரவே மாட்டேன்.
அம்மா நீ கொடுத்துடாத.
நிச்சயமாக கொடுக்க மாட்டேன் மகனே.
நீ வாங்க வந்துடாத.
நீ எப்பதான் போவ?
மகனை காத்தவராயா, உனக்கோ திருமண ஆசை வந்துவிட்டது.
அம்மா
அப்படி திருமணம் வேண்டும் என்றால் உன்னுடைய மாமன் மக்கள் கொல்லிமலையில் குறும்பாட்டு பண்ணையிலும் அந்த ஏகபோக செல்வர்களாக வாழ்ந்து வருகின்றார்கள். அன்னவர்கள் மாங்கருப்பி பொங்கருப்பி என்று சொல்லப்பட்ட இருவரையும் மனம் முடித்து வைக்கின்றேன்.
அம்மா, என்ன சொல்கின்றீர்கள்?
இருவரையும் மணந்து கொள்வாய் மகனே.
பச்சை மலையில பசுமாட்டு பண்ணைகளும் கொல்லிமலையில குறும்பாட்டு பண்ணைகளை வைத்துக் கொண்டு ஏகபோக செல்வர்களாக வாழ்ந்து வருகிறார்கள் தாய்மாமனுடைய மக்கள்.
உண்மைதான்,
அன்னவர்களை மனமுடித்து வைக்கிறேன், மனமாற ஏற்றுக்கொள்வாய் மகனே என்று சொல்கிறீர்கள்.
உண்மைதான்
வேண்டாம் தாயே, எந்த குலம் ஆனாலுமே ஆனாலுமே அம்மா உந்த குலம் ஆகாதம்மா ஆகாதம்மா.
அம்மா எந்த ஆனாலுமே ஆனாலுமே அம்மா உங்க போய் ஆகாதம்மா ஆகாதம்மா.
எந்த குலம் ஆனாலுமே ஆனாலுமே அம்மா உந்த குலம் ஆகாதம்மா ஆகாதம்மா. அம்மா, எந்த குலத்திலே பெண் எடுத்தாலும் உன்னுடைய குலத்திலே நான் ஒருபோதும் பெண் எடுக்க மாட்டேன்.
மகனே.
ஏன் தெரியுமா?
ஏன் மகனே?
சொல்கிறேன் கேளுங்கள் தாயே. முதற்கோழி கோபம் ஒண்ணு கோபம் ஒண்ணு அவர் மொர்கடுதோடு பாரம்மா பாரம்மா.
மல்வாடி கோபம் ஒண்ணு கோபம் ஒண்ணு எங்க மர்கனு தட்பாரம்மா டப்பாரம்மா.
தலைக்கோழி கோபம் ஒண்ணு கோபம் ஒண்ணு அவர் தைரியத்தோடு பாரம்மா பாரம்மா.
நாராணி கோபம் ஒண்ணு கோபம் ஒண்ணு எங்க தயிர் காடை யாரம்மா டைவாரம்மா.
முதற்கோழி கூவதற்கு முன்னால் மோர் கடைந்திருப்பார்கள். தலைக்கோழி கூவதற்கு முன்னால் தயிர் கடைந்திருப்பார்கள். கடைந்த மோரை களைத்தல் எடுத்துக்கொண்டு என்ன செய்வார்கள் தெரியுமா?
என்ன செய்வார்கள்?
வீதி வீதியாக விட்டு வருவார்கள். அப்பொழுது அன்னவர்களை பார்த்தால் எப்படி இருப்பார்கள் தெரியுமா?
எப்படி இருப்பார்கள் மகனே?
மோரோ முருங்கடிக்கும் முருங்கடிக்கும் அவள் முந்தான சிக்காடிக்கும் சிக்காடிக்கும்.
அந்த மறுமாட யாடிக்கும் முளையாடிக்கும் எங்க மர்கோடி சிக்காடிக்கும் சிக்காடிக்கும்.
அத்தா தயிரோ முருங்காடிக்கும் முருங்காடிக்கும் அவள் தலைமுடி சிக்காடிக்கும் அம்மா அம்மா அம்மா. மோரோ முருகடிக்கும் முந்தானை எல்லாம் சிக்கடிக்கும், தயிரோ முருகடிக்கும், தலைமுடி எல்லாம் சிக்கடிக்கும் தாயே. அது மட்டுமல்லை, நாளை வரும் அமாவாசை போல் அந்த இரு பெண்களை மணந்து நான் என்ன செய்ய போகிறேன்? வேண்டாம் தாயே, அன்னவர்கள் எதிரே வந்தால் கூட எனக்கு பயமாக இருக்கும் அம்மா. ஏன் தெரியுமா?
ஏன் மகனே?
கருப்பு கருப்பு என்ற தாயே தாயே எனக்கு இருக்கு இருக்குதே அம்மா அம்மா.
கருப்பு கருப்பு என்ன தாயா தாயா அங்கே விரட்டி விரட்டி என்ன தாயா தாயா.
ஏறத்து சுரதலை அம்மா அம்மா தாயே தாயே.
ஏறு தட்டி துரத்தலே அம்மா அம்மா ஐயா எதுக்கு வந்தாலும் ஆகாதம்மா அம்மா அம்மா.
கடுகள் வெறுத்தவளா அம்மா அம்மா அவனுக்கு ஆகாதம்மா தாயே தாயே.
கணங்கள் வருத்தவரே அம்மா அம்மா அந்த கணவனுக்கு ஆகாதம்மா அம்மா அம்மா.
மஞ்சள் பெருத்தவளா தாயே தாயே இந்த மாமியாரை தின்னு அம்மா அம்மா.
மஞ்சள் பேடுத்தவரே அம்மா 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 அம்மா.
ஏழு சூரந்தல எதிரே வந்தால் கூட ஆகாது. அந்த இருவன்களை நான் மனமுடிப்பதா? ஒருபோதும் முடியாது தாயே. அன்னவர்களை விட நான் பார்த்து வந்த ஆரியமாலா எப்படிப்பட்ட அழகு படைத்தவள் தெரியுமா தாயே?
எப்படிப்பட்ட அழகு?
அழகோ அழகு, அப்படி ஒரு அழகு படைத்தவள். எப்படியானால் ஒயிலான குரலோட ஓசை, அந்த ஒயிலான அந்த ஒயிலான குரலோட ஓசை, அந்த ஒயிலான பொண்ணு மேல ஆசை ஆசை, ஒயிலான குரலோட ஓசை.
அடி ஒயிலான குரலோடு ஓத்த அல்ல யார பட்டு மல யாத்த யாத்த ஒயிலான குரலோடு ஓத்த.
அவள் கத்தி போல கண்ணழகி தாயே, கத்தி போல கண்ணழகி தாயே, அந்த கனிமன சொல்லழகி தாயே தாயே, கத்தி போல கண்ணழகி தாயே,
ஏய் ஒயிலான குரலோடு ஓத்த அல்ல யார பட்டு மல யாத்த யாத்த ஒயிலான குரலோடு ஓத்த.
அந்த இஞ்சி ஈடு பழகி தாயே, இஞ்சி ஈடு பழகி தாயே, அந்த எலுமிச்ச தலகி தாயே தாயே, இஞ்சி ஈடு பழகி தாயே.
ஏய் ஒயிலான
ஆரிய மாலாவின் அழகை வர்ணித்தால் என்னுடைய ஆயுள் முழுவதும் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட பேரழகு படைத்தவள் ஆரியமாலா. மணந்தால் ஆரிய மாலாவைத்தான் நான் மனைவியாக அடைய வேண்டும் தாயே.
மகனை
வேண்டாம் என்று மீண்டும் செல்ல வேண்டாம் தாயே.
மகனை காத்தவராயா, தாய்மாமன் மக்கள் என்று கூட பாராமல் அன்னவர்களை ஏளனமாகவும் கேவலமாகவும் பேசிவிட்டாய்.
உண்மைதான் அம்மா.
இருந்தாலும் அன்னவர்களை ஏன் மணக்கக்கூடாது என்று சொன்னேன் தெரியுமா?
அம்மா
அன்னவர் பிறந்த அன்றி அந்த பாச்சூர் தம் பரந்தாமலை மேட்டில் வல்லத்து மகாளியின் ஆலயத்துக்கு முன்பாக ஒரு கழு மரம் இருந்திருக்கின்றது மகனே. அன்னவளை நீ சென்று சிறையெடுத்து வந்தால் அந்த ஆயிரம் எட்டு ஐயர்மார்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த கழுமரத்தில் ஏற்றி உன்னை கொன்று விடுவார்கள் மகனே. வேண்டாமடா, வேண்டாம் நான் சொல்வதை கேள்.
அம்மா, என்ன சொல்கின்றீர்கள்? ஆரிய மாலாவை யார் ஒருவன் மனமுடிக்கிறானோ அன்னவருக்கு பாஞ்சரத்த பரந்தாமலை மேட்டிலே இருக்கக்கூடிய கழுமரமாக காத்திருக்கின்றது. அந்த கழுமரத்திலே ஆரியப்ப ராஜன் கட்டளை பிரகாரம் ஆம்பாறு ஆசாரிமார்களை விட்டு படிக்காயிரம் நச்சசு சுல்லாடி வைத்திருக்கின்றான். ஆரிய மாலாவை நான் மணந்தால் ஆயிரம் எட்டு ஐயர்மார்களும் அந்த கழுமரத்திலே ஏற்றி கொண்டு விடுவார்கள். வேண்டாம் மகனே என்று செல்கின்றீர்கள்.
நிச்சயமாக.
இல்லை அம்மா, இல்லை அம்மா. கழுகிறதா கழுகை மாடுந்தாலுமே மாடுந்தாலுமே
அந்த கல்கலதா கல்கலதா மண்டாலுமே மண்டாலுமே
அம்மா கண்ணையனா கண்ணைய மறப்பாரில்லை மறப்பாரில்லை.
கத்திகள கன்னிகள நண்பனித நண்பனித
செத்தாலும் செத்தாலும் சவேனம்மா சவேனம்மா.
அந்த கண்டால கண்டால சபேனமா சபேனமா
அம்மா சீமாட்டி சீமாட்டி மடிதனில மடிதனில.
அந்த தீமாட்டி தீமாட்டி தான் மனிதனில மனிதனில
அம்மா மடிந்தாலும் மடிந்த மடி வேணம்மா மடி வேணம்மா.
அந்த மனிதனா மனித மாடி வேணமா
அம்மா மலவடா மலவட மடிதனில மடிதனில.
அந்த மலவ.